ஆண்டவர் இந்த நாளிலே நம்ம எல்லாம் குடும்பமாக கூட்டி சேர்த்திருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தனியாக ஆண்டவரை தேடுவது வேறு, குடும்பமாக ஆண்டவரை தேடுவது என்பது வேறு. ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வேத வசனம் சொல்லுகிறபடி மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை கொடுத்து தனி மனிதனாய் இருந்தவனை குடும்பமாக்கி அதன் மூலமாக இந்த உலகத்திலே சந்ததிகள் பெருகவும் அந்த குடும்பம் தேவனுக்கு சாட்சியாக ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவை குடும்ப அமைப்பு என்பது தேவனுடைய உள்ளத்திலே உதித்த ஒரு நல்ல ஒரு திட்டம். அது சாத்தானுடைய திட்டம் அல்ல, தேவனுடைய திட்டம்தான் குடும்பமாக மனிதனை வாழ வைத்து ஆசீர்வதிப்பது. ஆகவே இந்த குடும்ப கூடுகையில வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆண்டுடைய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை மறுபடி சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசி நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் இருபத்தி எட்டாவது வசனம் வரை ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் இருபத்தி எட்டாவது வசனம் வரை. கடைசி வார்த்தையை பாருங்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். எவர்களை ஆசீர்வதித்தார்? அங்கே ரெண்டே பேர் தான் இருக்கிறார்கள் மனிதர்கள். ஒன்று யாரு? ஆதாம். இன்னொன்னு யாரு? ஏவாள். ரெண்டு பேர் தான் குடும்பமாக தேவனால் உருவாக்கப்பட்டு அங்கே இருக்கிறார்கள். அப்பொழுது தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆக முதன் முதலாக ஆசீர்வாத குடும்ப கூடுகை எங்கே நடந்திருக்கிறது என்றால் ஏதேன் தோட்டத்திலே நடந்திருக்கிறது. அல்லேலூயா. முதல் குடும்ப ஆசீர்வாத கூடுகை எங்க நடந்திருக்கு? ஏதேன் தோட்டத்துல. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வாசிக்கிற பொழுது ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே தான் ஆதாமு ஏவாளை இணைத்தார். ஆதாமுக்கு ஏவாளுக்கும் ஆண்டவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனா கல்யாணம் நடந்ததை பற்றி பைபிள்ல ஆதாமுக்கு ஏவாளுக்கும் திருமணம் நடந்ததை பற்றி ஏதாவது அப்படி குறிப்பிட்ட வசனம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். ஆனா நிறைய பாடல்கள் அதிலிருந்து வந்திருக்கிறது. ஆதியிலே ஒரு கல்யாணம், அது ஏதேனிலே நடந்த கல்யாணம், மண்ணாங்கட்டி மாப்பிள்ளை, எலும்பு அக்கா பொண்ணு அப்படின்லாம் பாட்டு வந்திருக்கிறது. ஆனா இந்த ரெண்டாவது அதிகாரத்துல பார்த்தா ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் திருமணம் செய்து வைத்தார் அப்படின்னு வசனம் இல்லை. ஆனால் ஆண்டவர் தான் அந்த திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி அவரே தான் திருமணத்தை நடத்தி வைத்திருக்க வேண்டும். அப்போ அந்த ஆதாமுக்கு ஏவாளுக்கும் அந்த முதல் குடும்பத்துல எப்படி திருமணம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னா, அங்க கல்யாண வீட்டுல பங்கு பெறுவதற்கு வேற ஆட்களே இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா மாப்பிள்ளையும் பொண்ணு தான் இருக்கிறாங்க. ஆண்டவர் தான் அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார். எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, யோபுனுடைய புஸ்தகத்துல முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அதுல நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் தேவன் இந்த உலகத்தை படைத்த பொழுது இந்த பூமியில அதுக்கு நூல் போட்டு கோடிக்கல்லை வைத்து அளவு குறித்து இந்த உலகத்தை தேவன் முத முதலில் படைக்கிறார். அப்படி படைக்கிற பொழுது அந்த வசனம் ஏழு இப்படி சொல்கிறது. வாசிக்கலாமா?
அப்-
யோபனுடைய புஸ்தகம் முப்பத்தி எட்டு ஏழாவது வசனம்.
அப்பொழுது விடியற்காலத்து நட்சத்திரங்கள்
அப்பொழுது விடியற்காலத்து நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவபுத்திரர் எல்லாரும் கம்பீரித்தார்களே.
ஏகமாய் பாடி தேவ புத்திரர் எல்லாரும் கெம்பீரித்தார்களே.
பாருங்க, அந்த வானத்தையும் பூமியும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் முதல்ல படைக்கிற பொழுது ஆண்டவர் மனிதனை படைப்பதற்கு முன்பதாகவே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமம் ஒன்னாதிகாரம் ஒன்னாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த படைப்பின் போது மனிதன் இல்லை. ஆகவே ஆண்டவர் என்ன செய்கிறார்? தேவ தூதர்களை எல்லாரையும், பெரிய டீம் ஆண்டவரிடத்திலே இருக்கிறவர்கள் தேவ தூதர்கள் தான். அதான் விடியற் காலத்து நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ புத்திரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது யாரை குறிக்கிறது என்றால் தேவ தூதர்களை குறிக்கிற வார்த்தைகள். அப்போ ஆண்டவர் இதெல்லாம் படைக்கிற பொழுது இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்களா? பாடி தேவன் என்ன செய்தாங்க? கம்பீரமாய் தேவனை துதித்து மகிமைப்படுத்துகிறார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ படைக்கும் பொழுதே தேவன் அவரை துதிக்கும்படி ஒரு டீமை வச்சு அந்த துதிக்கிற தேவ தூதர் கூட்டத்துல அவங்க எல்லாம் இசைக்கருவிகளோடு துதிக்கிறவர்கள். அப்படித்தான் லூசிபரையும் முதல்ல ஆண்டவர் படைத்திருந்தார். அவை தூதர்களுக்கு இசை கருவியோடு துதிக்கிற அந்த கிருபை கொடுக்கப்பட்டிருந்ததுனால அங்கே மகிமையான ஒரு ஆராதனை நடத்தி தூதர்கள் எல்லாம் பாடிதான் உலகத்தை ஆண்டவர் படைச்சிருக்கிறார். இப்போ பாருங்க, மறுபடியும் இந்த விழுந்து போன உலகத்தை மறு ரீக்ரியேட் பண்ணுவதற்காகத்தான் அந்த ரெண்டாம் வசனம் ஆதியாகமம் ஒன்னு ரெண்டுல பார்க்கிறபடி அந்த பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் எழுதியிருக்கிறபடி மண் மறுபடியுமாய் மனிதன் வாழத்தக்க பூமியாக இதை மாற்றுவதற்கு மனிதனுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் உருவாக்குவதற்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் வார்த்தையினாலே கட்டளையிட்டு முடித்த பின்புதான் மனிதனை ஆண்டவர் படைக்கிறார். அவர்களை குடும்பமாய் படைக்கிறார். ஆகவே குடும்பமாக படைக்கிற பொழுது அந்த திருமணம் முதல் நடக்கிற பொழுது என்ன நடந்திருக்கலாம்? ஆண்டவரே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தான்னு சொன்னா அதே தேவதூதர்கள் கூட்டம் வந்து அங்கே இறங்கி வந்திருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அந்த கல்யாண வீட்டுல பாட்டு படிக்கிறது யாரு? ஒர்ஷிப் நடத்துனது யாரு அப்படின்னா யாரு?
தேவதூதர்கள். யார் கல்யாணத்துக்காவது படி பாடி இருக்கிறாங்களா? நம்ம கல்யாணத்துக்கு ஆ பாட்டு கச்சேரி வைப்பார்கள், நம்ம ஊழியக்காரர்களா பாடி துதிப்போம். ஆனா ஆதாம் ஏவாள் கல்யாணத்துக்கு தான் கொயர் டீம் எங்க இருந்து வந்ததுன்னா பரலோகத்திலிருந்தே வந்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அவ்வளவு பெரிய மகிமையாக அந்த திருமணத்தை கர்த்தர் நடத்தி இருக்க வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சரி, பொண்ணு கையை பிடிச்சு மாப்பிள்ளைகிட்ட கொடுக்கணுமே, யாரு கொடுக்கறது அந்த திருமண ஆராதனையில? அதுக்கும் நான் கொஞ்சம் யோசித்து தியானித்த போது பாருங்க, நீதிமொழிகள் புஸ்தகத்துக்கு நீங்க வருவீங்கன்னா அதுல எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒரு வசனங்கள் வரைக்கும் அந்த தேவனுடைய படைப்பு நடக்கிற பொழுது என்ன நடந்தது என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல பாருங்க, இருபத்தி ஆறுல இருந்து வாசிக்க எல்லாரும் பைபிளை புரட்டி பாருங்க, எல்லாரும் அதை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். வாசி.
அவ- அவர் பூமியையும் அதன் வெளிகளையும் பூமியில் உள்ள மண்ணின் திரள்களையும் உண்டாக்கும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன்.
ஆ பூமியையும் அதன் வெளிகளையும் திரள்களையும் உண்டாக்கும் முன்னும் பாருங்க, அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார். ஆ
அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன்.
வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன்.
அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்
வட்டணிக்கையிலும் ஸ்தாபித்து ஆ ஆ ஆ நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன்.
செல்ல பிள்ளையாய் இருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து
நித்தம் அவருடைய மன மகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன்.
எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அவருடைய பூ உலகத்தில் சந்தோஷப்பட்டு மனு மக்களுடனே மகிழ்ந்து கொண்டிருந்தேன்.
அவருடைய பூ உலகத்தில் சந்தோஷப்பட்டு மனு மக்களுடனே மகிழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது யாரை குறித்து சொல்லி இருக்கிறேன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஆவியா இருக்கிறார். அவர்தான் மாம்சத்திலே இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டார். மனிதனாக வாழ்ந்து மனிதன் ஆசீர்வதிக்கப்படும்படி சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்போ இந்த வான பூமி ரீகிரியேட் பண்ணும்போது கூட அங்கே இயேசு கிறிஸ்து பிதாவோடு கூட பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்திருந்து அவர்தான் மத்தியஸ்தராய் இருந்து பொண்ணு கையை பிடிச்சு மாப்பிள்ளை கையில கொடுத்திருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார், பிதாவாகிய தேவன் இருக்கிறார், அங்கே பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அந்த முதல் திருமணத்திலே ஆவியானுடைய பிரசன்னத்தோடு கூட அந்த கல்யாணம் நடைபெற்றிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்படி அந்த கல்யாணம் முடியும் போதுதான் ஆண்டவர் அவர்களை பிளஸ் பண்றார். அதைத்தான் நம்ம முத முதல்ல வாசித்தோம். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அப்போ தேவன் குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். ஆகவே அன்றைக்கு அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்த கர்த்தர் இன்றைக்கு வந்திருக்கிற உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா.